Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
போட்டித் தேர்வு உலகத்திலே இந்த குரூப் 4 தேர்வினை மிகச்சிறந்த முறையில் எழுதுவதற்காக கடினமாக உழைத்துக் கொண்டு வருகின்ற என் அத்தனை கண்மணிகளுக்கும் ஐயாவினுடைய இனிய வணக்கங்கள். நம்முடைய பயிற்சி மையத்திலே தன்னை அறிதல் தேர்வு என்ற தலைப்பிலே ஒவ்வொரு மாதத்தினுடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமையும் தேர்வு வைக்கப்படுகின்றது. அது கடந்த மாதத்திலே நாம் நடத்தி முடித்திருந்தோம். அதே போன்று மார்ச் மாதத்தினுடைய தேர்வு தன்னை அறிதல் தேர்வு என்பது மார்ச் 31 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற இருக்கின்றது. இந்த நடைபெறுகின்ற இடம் குறித்த விவரங்கள் 30ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நம்முடைய வலையொலியிலே பகிரப்படும் கண்மணிகளை, அதை நீங்கள் கூர்ந்து கவனித்து வாருங்கள். அந்த தன்னையறிதல் தேர்வினுடைய முக்கியத்துவம் குறித்து விளக்குவதற்காகத்தான் இந்த பதிவு என்பது. பொதுவாக நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்துவிட்டால் அடுத்த நிலை நமக்கு முன்னிருப்பவர்கள் எத்தனை பேர், பின்னிருப்பவர்கள் எத்தனை பேர், நாம் தொடங்குகின்ற ஓட்டம் என்பது மராத்தான் ரேஸ் போன்றது இந்த போட்டித் தேர்வு உலகம் என்பது. ஆனால் இறுதியில் சென்று பயணத்தினுடைய இலக்கை அடையப் போகின்றவன் யாரோ ஒருவன். அதை போன்று எப்போது நாம் முன்னணியில் இருக்கின்றோம் என்று கூட்டமாக ஓடி வருகிறோமா, அல்லது முன்னடிதான் நடந்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது நம்மோடு சக போட்டியாளராக ஏதேனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்களா, இந்த செய்திகளை எல்லாம் தன்னையறிதல் தேர்வு என்பது உங்களுக்கு வெள்ளிடை மலையாக வெளிச்சம் போட்டு காட்டும். அந்த தன்னையறிதல் தேர்வை உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் கடந்த முறை என்பது 1700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து எழுதினார்கள். அதற்கான ரேங்க் லிஸ்ட்டை நம்ம பப்ளிஷ் பண்ணோம். வெளியிலிருந்து மாணவர்கள், பயிற்சி மைய மாணவர்கள் மட்டுமில்லாது மற்ற மாவட்டங்களிலிருந்து மாணவர்கள் பயணம் மேற்கொண்டு வந்து தேர்வு எழுதினார்கள். கூடிய விரைவிலே அந்த மற்ற மாவட்டங்களில் இருக்கின்ற மாணவர்களுக்காக மாடல் எக்ஸாம் என்பதை நாம் அடுத்து அறிவிக்கின்றோம். அந்தந்த மாவட்டத்திலே தேர்வு முழுவதுமாக நாம் பயிற்சி மையத்தின் மூலமாக நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். நம்முடைய வெப்சைட் மூலமாக, ஆன்லைன் மூலமாக தேர்வு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதையும் ரொம்ப குறுகிய வடிவத்தில் முக்கியமான தலைப்புகள் மட்டும் இட்டு ஆன்லைன் டெஸ்ட் ஒன்று போடலாம் என்று மாணவர்களுக்கு பயனுள்ள வகையிலே ஒரு சேவையை தொடங்கலாம் என்றும் நாம் திட்டமிட்டிருக்கின்றோம். அதெல்லாம் மே மாதத்திற்குள் நீங்கள் மே மாதத்தினுடைய முதல் வாரத்திலிருந்து தொடர்ச்சியாக through online group 4 exam June நீங்கள் எழுத போகிறதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக டெய்லி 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 காலையில் ஒரு 25 கொஷின் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அந்த அறிவிப்புகளை நம்ம அடுத்த பதிவிலே உங்களுக்கு நான் விளக்குகின்றேன். எப்படி நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட் அட்டன் பண்ணணும், உங்கள் பர்ஃபார்மன்ஸ் அது காட்டும், எத்தனை பேர் எழுதுறாங்கன்னு சொல்லும், அதில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்றது ஒட்டு மொத்தமாக உங்களுடைய நிலையை அது படம் பிடித்து காட்டிவிடும். நீங்கள் பயணித்து வந்து எழுதணும் அவசியம் இல்லை, வீட்டில் இருந்தபடியே சரியாக எழுதி முடிச்சிடலாம். ஸோ இந்த செயல்பாடுகளை எல்லாம் நம்ம தொடர்ச்சியாக கொண்டு போக போகின்றோம். அதற்கு முத்தாய்ப்பாக தன்னை அறிதல் தேர்வு என்பது மிக முக்கியமான தேர்வாக இருக்கின்றது. இந்த தன்னை அறிதல் தேர்வு, அதாவது உன்னையே நீ அறிவாய், எந்த இடத்தில் நீ இருக்கிறாய் என்பதை அறிந்து கொண்டால் மட்டுமே உன் நிலைப்பாடு என்னவென்று தெரியும், உன் உயர்வு என்னவென்று தெரியும், உன் உயரம் என்னவென்று தெரியும், நீ எவ்வளவு இன்னும் உழைக்க வேண்டியது என்று தெரியும். அதை அறிந்து கொள்வதற்காக தன்னை அறிதல் தேர்வு ஒரு முழு மாதிரி தேர்வு போன்ற ஒரு தேர்வாக இருக்கப் போகின்றது. லாஸ்ட்டு கடந்த தன்னையறிதல் தேர்வை எழுதி முடித்த மாணவர்கள் மிகச்சரியான பின்னூட்டம் கொடுத்தார்கள். மாணவர்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு. அதை எங்கள் ஆசிரியர் பெருமக்களையும் பயிற்சி மையத்தையும் அந்த நேர்மறையான பின்னூட்டம் என்பது இன்னும் சற்று ஒரு படி முந்து தள்ளுகிறது, நமக்கு பெரிய உந்துதலை செய்ய தோன்றுகிறது. இந்த தன்னையறிதல் தேர்வு அதே போன்றுதான் இன்னொரு படி சற்று முன்னோக்கி இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. கண்மணிகளே, தன்னையறிதல் தேர்வுக்கு யாரேனும் பதிவு செய்யாதவர்களாக இருந்தால் அது ஒரு முறை தேர்வு மட்டுமே, ஒரு முறை கட்டணம் மட்டுமே, பதிவு கட்டணம் மட்டும்தான் 100 ரூபாய் என்பது. பதிவு செய்யாமல் இருந்தால் நம்முடைய www.annaiasacademy.com என்பதுக்கு வந்தால் கோர்ஸ் அட்மிஷன் இருக்கும், அதில் கோர்சஸ் இருக்கும், அதில் டெஸ்ட் பேட்ச் இருக்கும். டெஸ்ட் பேட்சை கிளிக் பண்ணால் தன்னை அறிதல் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் வரும். அந்த தன்னை அறிதல் டெஸ்ட் பேட்சை போய் கிளிக் பண்ணோம்னாக்கா நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். உங்களுக்கு ரிசிப்ட் வரும். அந்த ரிசிப்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஹால் டிக்கெட்டாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் ஃபோட்டோ போட்டு, உங்களோட இமெயில் ஐடி போட்டு, ஃபோன் நம்பர் போட்டு வந்துடும். அதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் அலோவ் பண்ணுவாங்க. அதில் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு தேர்வு எழுதிட்டு போகலாம். நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு. அந்த வினாத்தாள்கள் எல்லாம் மிக நல்ல கண்டென்ட் வர்த்தி இன்ஃபர்மேஷன்ஸ், அந்த அளவுக்கு நல்ல தகவல்களை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு வினாத்தாளாக இருக்க போகிறது. கடந்த மாதத்தில் தன்னையறிதல் தேர்வு எழுதிய மாணவர்கள் கொடுத்த பின்னூட்டம் அதுதான். அந்த அடிப்படையில் இன்னும் சற்று ஒரு படியாக சென்று அதை செதுக்கி இருக்கின்றோம். வினாத்தாளை நன்முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 31ஆம் தேதி காலை சரியாக 9 மணிக்கு நீங்கள் இங்கு வந்துவிட வேண்டும். அந்த தன்னையறிதல் தேர்வினை எழுதுகின்ற அனைத்து மாணவர்களும் வரும்போது மறக்காம உங்கள் ரிசிப்ட் கண்டிப்பாக ஒரு பிரிண்ட் அவுட் ஹால் டிக்கெட் மாதிரி எடுத்துகிட்டு வந்துடணும். கொண்டு வந்து காமிச்சிங்கனாக்கா உங்கள் எக்ஸாம் ஹால் அலோவ் பண்ணுவாங்க. எக்ஸாம் சென்டர்ஸ் அப்படின்றது 30ஆம் தேதி காலை வலையொலியிலே உங்களுக்கு பகிரப்படும். சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு தெரிவிச்சிடும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எக்ஸாம் வந்துடலாம். So wish you all the best. இந்த தேர்வை எழுதுகின்ற அனைத்து கண்மணிகளும் மிகச்சிறந்த முறையில் எழுதி நம்முடைய குரூப் 4 தேர்வினை வெல்ல வாய்ப்பாக அமைத்து வென்று முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி கண்மணிகளே. பார்க்கலாம்.